ஆந்திராவுல மூவாயிரம் விவசாயிகள் பருத்தி பயிர் பண்ணியிருந்தாங்க. அந்த பருத்தி காய அமெரிக்க காய்ப்புழு வந்து தின்னுது. அமெரிக்க காய்ப்புழுவுக்கும் இந்திய காய்ப்புழுவுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு. பருத்தியில இந்திய காய்ப்புழு என்ன செய்யுது, அந்த பருத்தி காய்க்குள்ள ஒரு உற்பத்தி ஆகி நாலு அறையில ஒரு அறையை மட்டும் சாப்பிட்டு பஞ்சு வெடிக்கும் போது அது பறவையா வெளியில வருது. ஆனா அமெரிக்க காய்ப்புழு பாதி உடம்ப வெளியில வச்சுக்கிட்டு பாதி உடம்ப மட்டும் காய்க்குள்ள விட்டு எல்லாத்தையும் தின்னுட்டு அடுத்த காயை திங்கிறதுக்கு போகுது. இந்த காய்ப்புழுவை எந்த நஞ்சையும் தெளித்து கட்டுப்படுத்த முடியாத அந்த மூவாயிரம் விவசாயிகள் வீட்டுல மிச்சம் வச்சிருந்த அந்த கொஞ்சம் அந்த நஞ்சை எடுத்து குடிச்சாங்க, அவங்க செத்து போயிட்டாங்க. இவைகள் பூச்சிக்கொல்லிகளே இல்ல, இவைகள் ஆட்கொல்லிகள். பூச்சி சாவல. ஆனா நம்ம சாப்பிடக்கூடிய நெல்லு நஞ்சாச்சு, கோதுமை நஞ்சாச்சு, தக்காளி நஞ்சாச்சு, கத்திரிக்காய் நஞ்சாச்சு, வெண்டைக்காய் நஞ்சாச்சு, நம்மளுடைய திராட்சை பழம் நஞ்சாச்சு, ஆரஞ்சு பழம் நஞ்சாச்சு. நஞ்சுகளையே சாப்பிட்டு நாமெல்லாம் அளப்பரிய நோய்களுக்கு ஆளாகி மருத்துவ மருந்து கடைகள்ல நம்ம சம்பாதிச்ச பணத்தெல்லாம் செலவழிக்கிறோம், மருத்துவமனைகள்ல போய் படுத்துக்கிறோம், நம்ம சாவரவர்களும் நோயாளிகளாவே இருக்கிறோம். இந்திய மக்கள் தொகை எக்கேடு கேட்டாலும் பரவாயில்லை, எனக்கு லாபம் வேணும்னு நினைச்ச அந்த முதலாளியுடைய லாபத்தை வந்து அதிகரிப்பதற்காகவே இவைகள் பூச்சிக்கொல்லிகள் என்ற பெயர்ல விற்கப்படுகிறது.